ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்த Dr KaviMuraliKrishnan அவர்கள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கிறேன். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் குரோதி வருடம். குரோதம்ன்றது அது ஒரு கோபம், வன்மம் அப்படின்னு இருக்கிற மாதிரி ஒரு மீனிங் இருக்கும். இந்த 60 தமிழ் வருடங்களில் ஒரு 30 வருடங்கள் வந்து அசுரத்தன்மை வாய்ந்த பேராக இருக்கும். ஒரு 30 வருடங்கள் தெய்வத்தன்மை வாய்ந்ததாக அமையும். இது இயற்கையாக அமைஞ்சிருக்கு நமக்கு. இருந்தாலும் இந்த குரோத வருடம் நமக்கு கெட்டது பண்ணுமா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. என்ன சொல்லப்போனால் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்ற மாதிரி நல்ல விஷயங்களை நாம் மனதில் நினைத்து அதையே தியானித்து நல்லதையே பேசி நல்லதையே செய்து நல்லவர்களுடைய சவகாசம் வைக்கும்போது அந்த இறையருளும் குருவருளும் பக்கத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட கெட்ட சக்தியும் நம்மளை அணுகாது. எப்படிப்பட்ட கெட்ட வருஷமாக இருந்தாலும் நமக்கு கணக்கு இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் ஜாதக ரீதியாக தோஷங்கள், கிரக தோஷங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? சனி சரியில்லை, ராகு சரியில்லை. ஸோ நாளும் கோளும் ஏது சிவநாயகி துணை வரும்போது அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். அதுபோல் இந்த நல்ல நாளில் நல்லதை சிந்திக்க தான் நாம் பேசுகிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொருத்தருடைய மனமும் இதுக்கு ஆக்சுவலாக தமிழ் வருட பிறப்புனா என்ன அர்த்தம்னா வசந்த காலம் பேர் நமக்கு சாஸ்திரத்தில். வசந்த காலம்னா என்ன அர்த்தம்? வசந்த வாழ்க்கையில் வீசப்போதுன்னு தான் அர்த்தம். வசந்த காற்றுன்னுவாங்க. அப்புறம் வசந்த காலம் இது. இந்த வசந்த காலம் ரொம்ப நமக்கு இனிமையை தரக்கூடியது, இன்பத்தை தரக்கூடியது, நல்லதை தரக்கூடியது. அந்த நம்பிக்கையோடு ஒவ்வொருத்தரும் அவங்க குல தெய்வங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் பிரார்த்தித்து வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தும் போது நிச்சயமாக எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் எளிமையாக கடந்து போகும். இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா நல்ல சிந்தனை வேணும். ஒவ்வொருத்தர் இதயமும் அப்படி கமலம், கமலம் என்ன தாமரை மாதிரி மலரணும்.
இந்த சித்திரை மாதம் பாருங்க எப்படி வந்திருக்கு. இந்த தாமரைன்றது, அது தாமரை, இதயத்தை தாமரையா வச்சுட்டா, நம்ம மனசை தாமரையா வச்சுட்டா, நம்முடைய புத்தியை தாமரையா வச்சுட்டா, அந்த இடத்துல என்ன இருப்பான்னா வெண்தாமரையில் சரஸ்வதி, செந்தாமரையில் மகாலட்சுமி. நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ நம்முடைய இதயத்தையும் மனசையும் எண்ணத்தையும் தாமரையாய் மலர வைத்தால், அந்த தாமரை மலர்ந்து விட்டால் வாழ்க்கையில் அறிவு என்ற கலை களஞ்சியமும் செல்வம் என்ற அந்த மகாலட்சுமியும் நம்ம இதயத்திலே உட்காந்துருவாங்க. நம்ம இதயத்திலேயும் வார்த்தையிலும் மகாலட்சுமி சரஸ்வதி உட்காந்துட்டா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம வீடு எப்படி குதூகலமாக இருக்கும், வீடு மட்டும் இல்லை, நம்ம நாடு எப்படி இருக்கும். ஆகையால ஒவ்வொரு இதயத்திலையும் தாமரை மலரணும், தாமரை சிந்தனையாக இருக்கணும். அந்த தாமரை தான், அந்த கமலத்தில் தான் நம்முடைய சனாதன தர்மத்தின் மகாலட்சுமி மகா சரஸ்வதி வாழ்ந்து கொண்டு நினைச்சோம்னா அந்த மலர்ச்சி வாழ்க்கையில் மலர்ச்சியாகவே இருக்கும், தொழிலில் மலர்ச்சியாக இருக்கும், என்ன நினைக்கிறோமோ அது மலர்ந்திருக்கும். அதனால எல்லார் வீட்லேயும் அந்த இதய கமலம், இதய தாமரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மலர்ந்தால் நம் வாழ்க்கை அதை உயர்வாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அந்த வெண்தாமரையும் செந்தாமரையும் மனதில் நினைத்து மகாலட்சுமி சரஸ்வதி தியானித்தீங்கன்னா நிச்சயமாக இந்த நாடும் வீடும் வளம் பெறும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாத தமிழ் மாத பெறக்கூடிய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.